ஸ்ரீலங்காவில் கடந்த வருடம் இதே கால பகுதியில் நாட்டின் காவல்துறையின் உயரிய பொறுப்பில் இருந்த, அதாவது காவல்துறை மாதிபர் என்ற பொறுப்பில் இருந்த தேசபந்து தென்னக்கோன் தற்போது நாட்டில் தீவிரமாக தேடப்படும் ஒருவராக மாற்றப்பட்டுள்ள நிலையில் அவர் தனது கைகளில் என்ன மந்திரம் அல்லது மாய பந்துகளை வைத்திருக்கின்றாரோ தெரியவில்லை. அவர் தொடர்ந்தும் இரகசியமாக தனது சட்ட ஆலோசகர்களுடன் தொடர்பாடல்களை மேற்கொள்வதாகவே தெரிகிறது. அந்த வகையில் தன்னை கைது செய்ய கோரி மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை மீளெடுக்க கோரும் மனு ஒன்றை அவரது சட்டவாளர் குழு ஸ்ரீலங்காவின் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு கொண்டு வந்த நிலையில் அந்த மனு நீதிமன்றத்தால் தடாலடியாக நிராகரிக்கப்பட்டது. ஒருவேளை இன்று தேசபந்து தரப்பின் மனுவை ஏற்று அவரது கைது நகர்வுக்கு ஒரு இடைக்கால தடையை ஸ்ரீலங்காவின் மேன்முறையீட்டு நீதிமன்றம் விதித்திருந்தால் பல CID குழுக்களால் தேடப்பட்டு வரும் அதே தென்னக்கோன் இன்று அல்லது நாளை வெளியில் தலைகாட்டியிருக்கவும் கூடும். அந்த அளவுக்கு தேசபந்து விடயத்தில் ஒரு இன்சைட் கேமான கள்ளன் போலீஸ் ஆட்டம் இடம்பெறுவதாகவே மக்களுக்கு ஐயம் உள்ளது. ஆனால் மேன்முறையீட்டு நீதிமன்றம் தென்னக்கோனின் ரிட் மனுவை இன்று நிராகரித்ததால் அவர் தொடர்ந்தும் தேடி பிடித்து கைது செய்யப்பட வேண்டியவர்களின் பட்டியலில் தொடர்கிறார். உள்ளது உள்ளபடி சொன்னால் தேசபந்துவை பந்தாடும் விடயத்தில் ஒரு பந்தாட்டம் இடம்பெறுவதாகத்தான் தெரிகிறது. ஒருபுறத்தே அவரை பல காவல்துறை குழுக்கள் தேடி வருகின்றன. ஆனால் மறுபுறத்தே தமது முன்னைய காவல்துறை மாதிபரை சில உயர் சீருடை முகங்கள் பாதுகாக்க தலைப்படுவதான ஐயங்களும் தொடர்கின்றன. ஸ்ரீலங்காவின் தற்போதைய பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனிரட்னாவும் முன்னாள் புலனாய்வுத்துறையின் இயக்குனர் ஷானி அபயசேகராவும் இந்த கைது நடவடிக்கையை முன்னகர்த்த தலைப்படுவதாக தென்னக்கோன் எவ்வாறு குற்றஞ்சாட்டிக் கொள்கிறாரோ ஏறக்குறைய அவ்வாறான பாணியில்தான் முன்னாள் தலையாரியான ரணில் விக்ரமசிங்கவும் பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை என்ற விடயத்தில் AKDR மேற்பார்த்த JVPயினர் தன்னை பழிவாங்க தலைப்படுவதாக நேற்று தனது பட்டலந்த தொடர்பான தன்னிலை விளக்கத்தில் அலறியிருக்கிறார். ஆனால் ரணிலின் இந்த அறிக்கையிடல் நேற்று வெளிப்பட்ட நிலையில் அந்த அறிக்கையிடலுக்கு பின்னர் அதற்குரிய எதிர்வினையை வெளிப்படுத்திய AKDR தரப்பு யார் யார் என்ன சொல்லிக் கொண்டாலும் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையில் உள்ள பரிந்துரைகளின் விடயத்தில் ரணில் போன்றவர்கள் மீது சட்ட நடவடிக்கைகள் நிச்சயம் என மீண்டும் அது அழுத்தமாக குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் very sorry mister Ranil Wickremesinghe, Batalanda ஆணைக்குழுவின் அறிக்கை குறித்து நீங்கள் வெகு தாமதமாக, அதாவது லேட்டாக பேசியிருக்கின்றீர்கள் என எள்ளல் செய்தும் உள்ளது. இதற்கும் அப்பால் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி காலத்தில் 80களின் பிற்பகுதியில் நடந்த பட்டலந்த சம்பவங்கள் குறித்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு A2 வரை விடயங்கள் தெரியும் எனவும் அது குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் பட்டலந்த விடயத்தில் தாம் சொல்லியது சொல்லியது போலவே நாடாளுமன்றத்தில் தற்போது முன்வைக்கப்பட்டுள்ள அந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை மையப்படுத்தி ஏப்ரல் 10 நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படும் எனவும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. பட்டலந்த விடயத்தில் ஐக்கிய தேசிய கட்சியான யானைகளின் அடையாளத்துக்கு உள்ள அடிமடிக்கணம் காரணமாகவோ என்னவோ ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியின் யானை முகாமிலிருந்து பிரிந்து ஐக்கிய மக்கள் சக்தியாக உருவாகிய சஜித் பிரேமதாசாவின் அணியும் இந்த விவாதத்தை எதிர்த்துக் கொள்கின்றன. ஆனால் பட்டலந்த தொடர்பான நாடாளுமன்ற விவாதம் நிச்சயமாக நடக்கும் என சூளுரைத்துக் கொள்கிறது AKDR அரசாங்கம். இலங்கையின் ஜனநாயகம் மற்றும் நீதிக்காக இந்த விவாதத்தை நடத்தவுள்ளதாகவும் இலங்கையில் இடம்பெற்ற சில குரூரமான சம்பவங்கள் குறித்து மக்கள் உண்மை நிலையை அறிய வேண்டும் என்பதால் இந்த விவாதம் அவசியம் என்கிறது AKDR தரப்பு. AKDR சொல்லிக் கொள்வது போல இது உண்மையானால் மாலிமாவா திசைகாட்டிக்காரர்களே, ரது சகோதரிகள் எனப்படும் சிவப்பு சகோதரங்களே, சிஸ்டம் சேஞ்ச் முகங்களே, உங்களுக்கு புண்ணியமாக போக கடவது. அப்படியே தமிழினத்தின் மீது கடந்த காலத்தில் என்ன நடந்தது என்பதை சிங்கள மக்களும் சில உண்மைகளை அறிந்து கொள்ளும் வகையில் சில அறிக்கையிடல்களை அல்லது ஐநாவின் இறுதிப் போர் தொடர்பான அறிக்கையிடலை மையப்படுத்தி சில நாடாளுமன்ற விவாதங்களை நடத்தி கொண்டால் என்ன என tamil சாமானிய மனங்கள் ஏங்கிக் கொள்வது வேறு விடயம். பட்டலந்த சம்பவம் தொடர்பாக ரணிலுக்கு A to Z வரையான விடயங்கள் தெரியும் என அரசாங்கம் கூறிக்கொண்டாலும் பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை தான் முற்றாக நிராகரிப்பதாக நேற்று தனது சிறப்பு அறிக்கையிடலில் செப்பிக்கொண்ட ரணில் விக்ரமசிங்க இந்த விடயத்தில் மேலதிகமான சில விடயதானங்களையும் வழங்கினார். தமிழர்கள் வடக்கு கிழக்கில் நடத்திய அரசியல் உரிமை போராட்டத்தின் ஒரு அங்கமாக 1987 இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் எனப்படும் இந்திய இலங்கை ஒப்பந்தம் உருவாகி கொண்ட பின்னர் ஜேவிபியினர் நாடு முழுவதும் வன்முறைகளில் ஈடுபட்ட நேரத்தில் தனது மாமனாரும் அப்போதைய ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியுமான JR Jayewardene நாட்டில் உள்ள முக்கியமான கேந்திர நிலையங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான அதிகாரத்தை அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்களுக்கு வழங்கியதாக குறிப்பிட்டு அதன் பின்னர் நடந்தவற்றை ஒரு கதை சொல்லியாக ரணில் நேற்று சொன்னார். JR வழங்கிய அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை பாதுகாக்கவென இராணுவம் அழைக்கப்பட்டதாகவும் அவ்வாறாக அழைக்கப்பட்ட இராணுவம் மற்றும் காவல்துறையினர் தங்கியிருப்பதற்காக இலங்கை உரக்கூட்டு தாபனத்துக்கு சொந்தமாக இருந்த சில கைவிடப்பட்ட கட்டிடங்களும் வீடுகளும் சீருடை தரப்புக்கு வழங்கப்பட்டதாகவும் ரணில் குறிப்பிட்டார். அந்த வகையில் பியகம எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், டீசல் மின் உற்பத்தி நிலையம், மகாவலியிலிருந்து கொழும்புக்கு மின்சாரத்தை விநியோகிக்கும் மத்திய நிலையங்கள், வர்த்தக வலயங்கள், பொருளாதார மத்திய நிலையங்கள் ஆகியவற்றுக்கு படைய பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் அன்றைய நாட்களில் சப்புகஸ்கந்த காவல் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்திய ஜேவிபியினர் அந்த நிலையத்தின் பொறுப்பதிகாரியை படுகொலை செய்த பின்னர் அப்போது ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருந்த ரஞ்சன் விஜயரத்னா தன்னுடன் தொடர்பு கொண்டு இராணுவம் மற்றும் காவல்துறை அதிகாரிகளின் பாதுகாப்புக்காக தனது அமைச்சின் கீழுள்ள வீட்டு தொகுதிகளில் வெற்றிடமாக உள்ள வீடுகளை வழங்குமாறு கோரியதாகவும், அதன் அடிப்படையில் ஒரு வீடு களனி போலீஸ் அதிகாரி நளின் தெல்கொடவுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் ரணில் நேற்று சொன்னார். இவ்வாறாக சில பாதுகாப்பு நகர்வுகள் எடுக்கப்பட்ட போதிலும் மாகாண சபை உறுப்பினர்கள், கூட்டுறவு சங்க தலைவர்கள், காவல்துறை அதிகாரிகள் பலரும் ஜேவிபியால் படுகொலை செய்யப்பட்டதாகவும் மாகாண சபை உறுப்பினர்களின் வீடுகளின் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் ரணிலின் அறிக்கையிடலில் கூறப்பட்டது. இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்ற பின்னர்தான் பட்டலந்த பிரதேசத்தில் வதை முகாம் ஒன்று இருந்ததாக கூறி 94இல் அப்போது முதன்மை தலையாரியாக இருந்த சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க ஒரு ஆணைக்குழுவை நியமித்ததாகவும், அவ்வாறாக நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுவின் முன்னிலையில் தோன்ற பல நபர்கள் அழைக்கப்பட்டதாகவும், அவ்வாறு அழைக்கப்பட்ட ஒரு சாட்சியாளராக மட்டும் தான் இருந்ததாகவும் ரணில் கூறினார். அதாவது ஆணைக்குழு குற்றஞ்சாட்டியவர்களாக அல்லாமல் தனது விசாரணைகளுக்குரிய ஒரு சாட்சியாக மட்டுமே தன்னை அழைத்ததாக ரணில் வாதம் செய்கிறார். அவ்வாறாக ஒரு சாட்சியாக அழைக்கப்பட்ட தன்னை இப்போது AKDRின் அரசாங்கம் பட்டலந்த வதைமுகாம் தன்னால் தான் நடத்தப்பட்டதான ஒரு பிம்பத்தை உருவாக்க தலைப்படுவதாகவும், இது தன் மீது அரசியல் ரீதியில் சேறு பூசும் அனுர தரப்பின் ஒரு நடவடிக்கையின் அங்கம் எனவும் ரணில் குற்றஞ்சாட்டிக் கொண்டார். பட்டலந்த தொடர்பாக நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுவானது தனது அறிக்கையிடலில் அமைச்சர் என்ற வகையில் ரணில் விக்ரமசிங்கே எடுத்த நகர்வை விமர்சித்துள்ளது. ரணில் காவல்துறையின் கண்காணிப்பாளர் ஊடாக காவல்துறை அதிகாரிகளுக்கு வீடுகளை வழங்கியமை தவறு என்றும், அவ்வாறாக அவர் வீடுகளை வழங்க வேண்டுமென்றால் அவற்றை ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபரிடம்தான் ஒப்படைத்து அவர்கள் மூலமாகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் அந்த வதிவிடங்களை ஒப்படைப்பதே சரியான முறையாக இருக்க வேண்டும் எனவும் பட்டலந்த ஆணைக்குழுவின் பரிந்துரைகளில் கூறப்பட்டது. அந்த வகையில் இவ்வாறாக வீடுகள் வழங்கப்பட்ட செயலுக்கு நளின் தெல்கொட என்ற காவல்துறை அதிகாரியும் தானும் மறைமுகமான பொறுப்பு என பட்டலந்த ஆணைக்குழு விசாரணை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாகவும் ரணில் கூறுகிறார். இந்த காரணத்தை விட ஆணைக்குழுவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்ட வேறு எந்த காரணங்களும் தனக்கு பொருந்தாது எனவும், இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையிடலில் ஜேவிபியினர் 1988ஆம் ஆண்டு முதல் 90ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் செய்த பல பயங்கரவாத செயற்பாடுகள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதை தற்போதைய ஜேவிபி உள்ளுடன் அரசாங்கம் மறக்கக்கூடாது எனவும் குத்திக்காட்டினார். ஆணைக்குழுவின் அறிக்கையின் 3ஆம் அத்தியாயம் ஜேவிபியினர் அன்றைய காலகட்டத்தில் செய்த கொடூரமான பயங்கரவாத செயல்களை பற்றி விரிவாக குறிப்பிடுவதாகவும் ரணில் நேற்று சொன்னார். அத்துடன் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை மறைத்ததாக யாரும் குற்றஞ்சாட்டிக் கொள்ள முடியாது எனவும், சந்திரிகா அரசாங்கத்தில் பங்கெடுத்த ஜேவிபி முகங்கள் கூட, அதாவது அன்றைய அமைச்சரவையில் பங்கெடுத்த அனுரகுமார திசாநாயக்காவும் கூட இந்த விடயத்தில் ஏன் அன்று நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்துமாறு கோரவில்லை எனவும், பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் முன்வைக்க ஏன் நகர்வுகளை எடுக்கவில்லை எனவும் ரணில் தொழில்நுட்ப ரீதியாக சில தர்க்கமான வினாக்களையும் எழுப்பினார். அத்துடன் ஜேவிபியினரில் பெரும்பாலானவர்களும் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் இந்த விடயத்தை இதுவரை இலங்கையில் ஆட்சியில் இருந்த எந்த அரசாங்கங்களும் அல்லது அரசியல் கட்சிகளும் தமக்குரிய குறுகிய அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்தாத நிலையில் தற்போதைய அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் அந்த குறுகிய அரசியல் ஆதாயத்தை எடுக்க முயல்வதாகவும் ரணிலின் குற்றச்சாட்டு வந்தது. ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் மூன்றாவது அத்தியாயம் ஜேவிபியினரை, அதாவது தற்போது திசைகாட்டியாக உள்ள ஜேவிபி உள்ளுடன் அரசாங்கத்தை ஒரு பூமராங் தடியாக தாக்கிக் கொள்ளும் விடயமாக மாறும் எனவும் எச்சரிக்கை தலைப்படுகின்றார். அத்துடன் அந்த ஆணைக்குழுவுக்கு ஒரு சாட்சியாக மட்டுமே தான் அழைக்கப்பட்டதாகவும் ரணில் தன்னிலை விளக்கம் ஒன்றை வழங்கிக் கொண்டார். ஆனால் ரணில் எவ்வாறான காரண காரியங்களை அடுக்கினாலும் இந்த ஆணைக்குழுவை ரணிலாகிய தனக்கு களங்கம் விளைவிப்பதை மட்டும் நோக்கமாக கொண்டு சந்திரிகா உருவாக்கி கொண்டதாக குற்றம் சாட்டிக் கொண்டாலும் பட்டலந்த விடயம் ஸ்ரீலங்காவின் அரசியல் அரங்கில் ஒரு பிளிட்ஸ்கிரிக்கான விடயமாகவே தெரிகிறது. ஆனால் இதில் ரணிலின் அறிக்கையிடலிலும் சில முக்கியமான தொழில்நுட்ப காரணங்கள் இருப்பதால் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை என்ற விடயத்தில் பூமராந்தடியான ஒரு எதிர்வினையை பெற்றுக்கொள்ளுமா, இல்லை தாம் குறிவைக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு முற்று முழுமையாக பாதகத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த ஆட்டத்தின் முடிவுரையை எழுத தலைப்படுமா என்பது நிகழ்தகவு முடிவுகளை எடுக்கக்கூடிய விடயமாக இருப்பதையும் மறுத்துக்கொள்ள முடியாது.